Welcome to studio news. கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ செயற்குழு கூட்டம் நடக்க போகுது. ஸோ அந்த செயற்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முனுசாமியை நீக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் சொல்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ முனுசாமி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வரப்போகுது. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுக எம்பி எலெக்ஷனை பார்த்தீங்கன்னா தோல்விக்காண்டி பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாட்டையும் கேள்வி கேட்டிருந்தாலும் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக இருக்காது, நிர்வாகிகள் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் கேபி முனுசாமியோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா இருந்துச்சு. எல்லாரையும் உருட்டுற மிரட்டுறது அந்த அளவுக்கு, எதுக்கு தோல்வி அடைஞ்சிங்க, ஏன் எதுக்கு சொல்லிட்டு. இப்போ இந்த கேள்வி யார் எப்படி கேட்கணும்னா, பொதுச்செயலாளர் கேட்டாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளரும் பொதுச்செயலாளர் கேட்டால் பரவாயில்ல. ஆனால் கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா அவரே அம்மாவால் நீக்கப்பட்டவர், ஒரு டைமில் எம்ஜிஆரால் நீக்கப்பட்டவர். ஸோ அட்ரஸே இல்லாதவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட இணைஞ்சு இந்தளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை ஒட்டிக்கிட்டார். தர்ம யுத்தம்னு ஒன்று நடக்கலைன்னா கேபி முனுசாமி அதிமுக நுழையிறதுக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தர்மபுரி கிருஷ்ணகிரி அவரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, அவர் தான் பொறுப்பாளர். அங்கே ஜெயிக்க துப்பு இல்லை, ஆனால் நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறீங்கன்ற மாதிரி கொதிப்பில் இருக்காங்க. இது செயற்குழு கூட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன பார்த்திங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா இந்த செயற்குழு கூட்டத்தில் ஒரு பயம் இருக்குது, ஓபிஎஸோட சமாதானமாக போயிடலாமான்ற மாதிரி, ஓபிஎஸ்ஸை பார்த்திங்கன்னா இரட்டை தலைமையை ஏற்றுக்கலாமான்ற மாதிரி போயிட்டார். ஸோ எதனால் இரட்டை தலைமைக்கு வந்து போயிடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காருன்னா, ஓபிஎஸ் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் வந்து ஆட்சியில் இருந்தாலே போதும், எந்த பதவியும் எனக்கு வேணான்ற மாதிரி ஒரு சம்பிரதாயத்துக்கு சொல்லியிருக்காரு. அவர் முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர், அவருக்கு ஒன்று முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா அவரை நம்பி ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அவர் 4 பேர் தான் இருக்கார் அவர் பின்னாடி அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காரு. அப்போ அவர் பின்னாடி லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அப்போ அவருக்கு இந்த பொருளாளர் பதவி ஏதாவது ஒரு முக்கியமான பதவி கொடுக்குற ஒரு சூழ்நிலை வரும். ஸோ ஓபிஎஸோட ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளரோட பார்த்திங்கன்னா அதிலே பயணிச்சலாமான்ற எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. எதனாலும் சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி இல்லைன்ட்டார். ஆனால் வேலுமணி போய் வந்து அமித்ஷா மீட் பண்ண போகிறதா தகவல் இருக்குது. ஸோ அமித்ஷாட்ட என்ன சொல்ல போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 14 எம்எல்ஏக்கு ஆதரவு இருக்குது, 21 மாவட்ட செயலர் எனக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்காங்க, என்னை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கி விடுங்க, சசிகலாவை பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் ஆக்கி விடுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பேச போகிறதா தகவல் இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு, எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுமணி மேலே. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அமித்ஷா மீட் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷயம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, ஓபிஎஸ்ஸே பெட்டருன்ற மாதிரி யோசிக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, சசிகலா பொதுச்செயலாளர்னா அவங்களால போட்டியிட முடியாது எம்எல்ஏ எலெக்ஷனில் 2024 27 வரைக்கும் போட்டியிட முடியாது. ஏன்னா சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்கல்ல, குறிப்பிட்ட வருஷம் போட்டியிட முடியாது. ஸோ இதை ஒரு சாதகமாக பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி மூவ் எடுத்திருக்காரு. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு காலை கசிய ஆரம்பிச்சிச்சு. இதே மாதிரி ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. எஸ்பி வேலுமணியோட சகோதரர் மகன் திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட வந்து எஸ்பி வேலுமணி கேட்குறாரு, ஆனால் ஏன்ட்ட கட்சி வரப்போது நீங்கள் ஆதரவு தருவீங்களான்ற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோன்னே திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்லியிருப்பார், தம்பி தாராளமாக தருவேன் அப்படின்ற மாதிரி எஸ்பி வேலுமணிகிட்ட சொல்லி அனுப்பிச்சார். அடுத்த நிமிஷமே திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எஸ்பி வேலுமணி கேட்குறாரு, என்கிட்ட கட்சி கட்டுப்பாடு வந்தால் எனக்கு ஆதரவு தருவீங்களான்ற மாதிரி. உடனே எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிக்கு ஃபோன் போட்டு கேட்குறாரு, என்னப்பா இப்படி கேட்டியாமன்ற மாதிரி. இல்லைங்க, அவர் உண்மையிலே வந்து நம்மளுக்கு ஆதரவாக இருக்காரா, இல்லை ஓபிஎஸ் பக்கம் சாஞ்சிருக்காரா, இல்லை சசிகலா பக்கம் ஆதரவு இருக்காரா, அவரை செக் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, அவர் எதுவுமே வந்து யார் பக்கமும் ஆதரவு இருக்க மாதிரி தெரியல, அவர் நியூட்ரலாக இருக்க மாதிரி இருக்குது, அவர் மேலே சந்தேகம் இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன்ற மாதிரி ஒரு டெஸ்ட்டு பிட்டு, அதாவது நான் டெஸ்ட்டு பண்ணி பார்த்தேன்ற மாதிரி ஒரு பிட்டு போட்டார் எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமிகிட்ட. எடப்பாடி பழனிசாமி தலையை தலையை ஆட்டார். ஆனால் இது இப்போ உறுதி ஆயிடுச்சு. எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா டெல்லியில் போய் அமித்ஷா மீட் பண்ண போகிறா, தெளிவாயிருச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போய் எடப்பாடி பழனிசாமி வந்து விஷயமாக வந்து அண்ணாமலை பேசியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, இனி ரெண்டாவது இடம் நம்ம தான், அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளிடுங்க. அப்போ கூட்டணி கட்சி தத்துவத்தை எடுத்துட்டு வராங்க. கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமியோட இருக்கிறது தேமுதிக தான், தேமுதிக இங்கே இழுங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாரு. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுகலேயும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இவங்கெல்லாம் வந்து செல்வ பெருந்தகை, கார்த்தி சிதம்பரம்னா வந்து நம்ம வந்து கூட்டணி ஆட்சி தான் அமைக்கணும். கூட்டணி அமைச்சுன்னா இப்போ 2026இல் எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் சைட்லேருந்து ஜெயிக்கிறாங்கன்னா கூட்டணி ஆட்சினா அவங்களுக்கும் அமைச்சர் பதவி தரோன்ற மாதிரி. ஆனால் திமுக அப்படி தரதுக்கான வாய்ப்பு இல்லை. விசிகா கூட பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து மாநில அந்தஸ்து வந்து கிடைக்கணும்னு சொல்கிறக்காண்டி வந்து அவங்க தனி சின்னத்தில் போட்டிட்டாங்க, மாநில அந்தஸ்து கிடச்சிருச்சு. ஆனால் திமுக பார்த்திங்கன்னா அந்த கூட்டணி கட்சி சொல்கிறதெல்லாம் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் பார்த்திங்கன்னா கூட்டணி உடையுது, அதாவது அதிமுகவோட போகுது, எடப்பாடியோட அணியோட போச்சுன்னா திமுக அதுக்கும் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. சுயேட்சை நிற்கிறதுக்கான, அதாவது தனி ஆளாக பார்த்திங்கன்னா நிற்கிறதுக்கான வேலைகள், அதாவது தனியாக பார்த்திங்கன்னா திமுக மட்டும் எல்லா இடங்களில் 234 தொகுதியிலும் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரோட தயவும் இல்லாமல், அதாவது கூட்டணி ஆட்சி வேண்டாம், தனி தத்துவம், அதாவது தனியாக பார்த்தீங்கன்னா தனி ஆட்சி தான் வேணும், நம்மளோட கட்சி தான் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களாக இருக்கணும், மித்தவங்க யாருமே இருக்கக்கூடாது. இது எதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிவு ஸ்டாலின் எடுக்க போகிறாருன்னா, அம்மா இருந்த காலகட்டத்தில் நீங்கள் கேள்விப்பட்டீங்க, மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்டு வந்து கருணாநிதியை குத்தி காமிச்சிட்டே இருப்பாங்க. அப்போ கூட வந்து நீங்கள் இது கருணாநிதிக்கு மிகப்பெரிய லெவலில் மன அழுத்த அளவில் பாதிப்பு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அன்றைக்கி திமுக ஜெயிச்சது 96 இடங்கள், மித்த இடங்கள்லாம் கூட்டணி கட்சி தயவோட தான் பார்த்திங்கன்னா ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை. 117 இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை. 96 திமுக, மித்த கட்சி பார்த்திங்கன்னா காங்கிரஸ் இவங்க கையில் தான் இருக்குது. அப்போ இவங்க தைரியோட பார்த்திங்கன்னா கலைஞர் வந்து ஆட்சி அமைக்கிறார். ஸோ திமுக மைனாரிட்டி, மெஜாரிட்டி இல்லாத ஒரு கட்சி, அதனால் மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் கடுமையாக விமர்சிச்சுலாம் பேசியிருந்தாங்க. ஜெயலலிதா பார்த்திங்கன்னா செல்வி ஜெயலலிதா கிடையாது, திருமதி ஜெயலலிதான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மோசமாக எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஜெயலலிதா சைட்லேருந்து பார்த்திங்கன்னா மகளிர் அமைப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க, போராட்டமெல்லாம் நடத்துனாங்க. இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அமைச்சர் வந்து தரைக்குறவாக ஜெயலலிதா பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அப்போ இருக்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மௌனமாக இருக்கார். பெரிய அளவு ஜெயக்குமார் பேசியிருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏதாச்சும் ஆர்ப்பாட்டம் அவரை வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து தாக்கி பேசியிருக்கலாம். பட் அதெல்லாம் மௌனமாகவே இருக்கிறது அதிமுகவில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி எஸ்பி வேலுமணி பார்த்திங்கன்னா இப்போ கட்சியை வந்து எப்படியா கைப்பற்றணும்னு நினைக்க முக்கியமான காரணம், இப்போ லைம்லைட்டில் இருக்க வரைக்கும் இந்த அதிமுக பலம் சொல்கிற இருக்க வரைக்கும் தான் அவங்களுக்கு மரியாதை. ஸோ இப்போ பாஜக பார்த்திங்கன்னா தனித்து போட்டிடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க, ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இப்போ அவங்க சைடு பாமக, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சில கட்சிகள் எல்லாருமே இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான கட்சிகள் தேமுதிக ஒரு பெரிய கட்சி தான். அவங்கள தவிர்த்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இருக்கிற ஒரு சூழ்நிலை, அவங்களும் வந்துடுவாங்க 2026இல். அப்போ அதிமுகன்ற பலம் பார்த்திங்கன்னா கம்மியாயிரும். அப்படி இருக்க பட்சத்தில் அதிமுக பார்த்திங்கன்னா கம்மியாயிருச்சுன்னா முன்னாள் அமைச்சர்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அது முன்னாள் அமைச்சர்களை பார்த்திங்கன்னா அதிமுகவில் சேர்ந்தவங்க பிரிஜனமாலெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அப்புறம் இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட், ஐடி, சிபிஐலாம் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிற வழியில் போனால் கண்டிப்பாக வந்து நம்மளை காலி பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி முன்னாள் அமைச்சர் நினைக்கிறாங்க. அதனாலவே பார்த்திங்கன்னா முன்கூட்டியே எடப்பாடி பழனிசாமியை கவுக்கிறதுக்கான வேலைகள் பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணி தலைமையில் நடந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.